VANAKKAM. பேச்சுக்கலையில் சிறந்தவர் பிரதமர் மோடி என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் பாருங்கள், அவரையே ஆச்சரிய அலைக்குள் ராகுல் காந்தி அவர்கள் தள்ளிவிட்டார் என்றால் அது மிக இல்லை. சொல்கிறேன் கேளுங்கள். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட மக்களவை எதிர்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பேச்சு பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படியும் பேச முடியுமா என்ற ஆச்சரியம் அவையில் இருந்த பிரதமர் மோடி உள்பட அத்தனை MPக்கள் மனதிலும் இருந்தது. பேச்சுக்கலையில் சிறந்தவர் பிரதமர் மோடி என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் பாருங்கள், அவரையே ஆச்சரிய அலைக்குள் ராகுல் காந்தி அவர்கள் தள்ளிவிட்டார் என்றால் அது மிக இல்லை. ஜனாதிபதி உரையில் புதிதாக என்ன சொல்லப்படுகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் தான் தவித்தேன் என்று அவர் போட்ட முதல் பந்தே பிஜேபியை போல்டாக்கியது. நாம் வளர்ந்துள்ளோம், வேகமாக வளர்ந்துள்ளோம், ஆனால் நாம் இன்னும் வளரும் நாடாகவே இருந்து கொண்டிருக்கிறோம் என்று ராகுல் காந்தி பேசியது ஒட்டுமொத்த இந்தியரின் குரலாக இருந்தது. அதைவிட முக்கியமாக நமது நாட்டின் பொதுவான பிரச்சனை வேலை வாய்ப்பின்மை. அதை நம்மால் சமாளிக்க முடியவில்லை. பிரதமர் மோடி மேக் இன் இந்தியா திட்டத்தை முன்மொழிந்தார். அது நல்லது ஒரு யோசனை. அவர் முயற்சி செய்யவில்லை என்று கூறுவது நியாயமாக இருக்காது. அவர் முயற்சித்தார், ஆனால் தோல்வியடைந்தார் என்று சொல்லலாம் என்று கூறி மேக் இன் இந்தியா திட்டம் படுதோல்வி அடைந்து இருப்பதை அவையிலிருந்த அனைவருக்கும் மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டிற்கும் உரக்க தெரிவித்தார். இதை அவர் கூறும்போது அதற்காக அவர் தேர்ந்து கொண்ட வார்த்தைகள், அதை வெளிப்படுத்திய விதம் அனைத்தும் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு மகுடமாக அமைந்தது. முக்கியமாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசோ அல்லது இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசோ இந்த நாட்டு இளைஞர்களின் வேலைவாய்ப்பின்மை பிரச்சனைக்கு தெளிவான பதிலை அளிக்கவில்லை. இதை இந்த அவையில் யாரும் மறுக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று தெரிவித்தது அதற்கு முத்தாய்ப்பாக அமைந்தது. எல்லாவற்றையும் விட நமது நாட்டை எப்படி சீர்படுத்த வேண்டும், சரிபடுத்த வேண்டும், எந்த திசையில் நாம் பயணிக்க மறுத்திருக்கிறோம், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன என்பதையும் ஒரு மிகச்சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் பேச்சு விளங்கியது எல்லாம் நம்மிடம் உள்ளன. ஆனால் நமது நாட்டிற்கு தேவையான அத்தனை உற்பத்திகளும் சீனாவிடமிருந்து வருகின்றது. குறிப்பாக சீனாவை விட நாம் 10 ஆண்டுகள் பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம் என்பதை அவையில் போட்டு உடைத்தார் ராகுல் காந்தி அவர்கள். பேட்டரிகள், ரோபோக்கள், மோட்டார்கள் போன்ற துறைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இனி எதிர்கால உலகம் மின்சார மோட்டார்கள், பேட்டரிகள், ஒளியியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு ஆகிய 4 தொழில்நுட்பங்கள் இயக்கத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் அதை நோக்கி நமது நாடும் சீனாவை விட முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அட்வைஸும் செய்தார் ராகுல் காந்தி அவர்கள். தேர்தல் முடிவுகள் குறித்த சந்தேகம் நமது நாட்டில் அனைவர் மனதிலும் எழுந்துள்ள இந்த காலகட்டத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலை எடுத்த ராகுல் காந்தி அவர்கள் அங்கு மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் இடையிலான 5 மாத காலத்தில் 70 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பி அதிர வைத்தார்.
இன்னும் தலைமை தேர்தல் கமிஷனர் தேர்வில் தலைமை நீதிபதி நீக்கப்பட்டது குறித்தும் கேள்வி எழுப்பி நமது நாட்டில் இன்றைய சூழல் குறித்து விரிவாக பேசி மலைக்க வைத்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.